ஒரு பக்கம் ஜனனி சக்தியை தேடி தெரு தெருவா அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஆதிகுணேசன் தர்சனியும் பார்கவியும் பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்காவாக பிளான் போட்டு நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதுக்காக ரொம்பவே உறுதுணையாக இருக்கிற அறிவுக்கரசியை ஜெயிலேருந்து வீட்டுக்கு கொண்டு வந்திருக்காரு. இதையெல்லாம் தாண்டி அன்புக்கரசி இப்போ தர்சன் மேலே ஒரு பழியை போடுறாங்க. தர்சன் உண்மையிலே அந்த தப்பு செஞ்சாரா இல்லை அன்புக்கரசி வேணும்னு தர்சன் மேலே பழி போடுறாங்களா? அடுத்து சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு மூலமியா இப்போ இந்த பார்க்கலாம். தர்சனியை பார்கவியை பிரிக்கிறதுக்காக அறிவுக்கரசி ஒரு ட்ராமா பண்ணுறாங்க. ஆமாங்க, அறிவுக்கரசி ஆதி குணசேகரன்ட்ட என்னுடைய எல்லா சொத்தையும் நான் தர்சன் பேரில் மாற்றி கொடுக்குறேன், தர்சனை என் தங்கச்சி அன்பு செல்வியோட சேர்ந்து வாழ சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஆதி குணசேகரன் தர்சன்கிட்ட, எப்பா நீ அன்புக்கரசியோட சேர்ந்து வாழு, நைட்டு ஃபுல்லாக யோசிச்சு காலையில் பதில் சொல்ல அப்படின்னு சொல்கிறாரு. தர்சன் தலைவலியால் அவதிப்படுறாருங்க. அப்போ அன்புக்கரசி தர்சனுக்கு மாத்திரையை கொடுக்குறாங்க. மாத்திரையை போட்டுக்கிட்டு தர்சன் போய் ரூமில் படுத்து தூங்கிடுறாரு. தர்சன் தூங்கினதுக்கு பிறகு தர்சனுக்கு கண்ணாடியை போட்டுட்டு அன்புக்கரசியும் தர்சனும் க்ளோஸாக இருக்க மாதிரி அன்புக்கரசி அவங்களுடைய ஃபோனில் செல்ஃபி எடுக்கிறாங்க. காலையில் தர்சன் தூக்கி முழிச்சதும் அன்புக்கரசி அந்த ஃபோட்டோவெல்லாம் தர்சன் கிட்ட காமிக்கிறாங்க. தர்சன் அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு அன்புக்கரசிட்ட சண்டை போடுறாரு. நீ என்னடி எனக்கு மயக்க மாத்திரை கொடுத்தேன்னு கேட்குறாரு. இவங்க ரெண்டு பேருடைய சத்தம் கேட்டு தர்சினி ஓடி வந்து அன்புக்கரசியை போட்டு அடிக்கிறாங்க. இவங்க மூணு பேர் சத்தம் கேட்டு ஆதிக்குரசேரனும் அறிவுக்கரசியும் இவங்க சண்டை போடுற இடத்துக்கு வர்றாங்க. அப்போ தர்சன் இவ எனக்கு மயக்க மாத்திரை கொடுத்துட்டான்னு சொல்கிறாரு. அதுக்கு அறிவுக்கரசி இவ மாத்திரை கொடுத்தா அவனுக்கு எங்கே போச்சு அறிவுன்னு சொல்கிறாங்க. அந்த நேரம் அன்புக்கரசி அக்கா நீ என்னை நம்பலண்டா ஃபோட்டோ பாருண்டு ஃபோட்டோ எடுத்து காமிக்கிறாங்க. அன்புக்கரசியும் தர்சனும் க்ளோஸாக இருக்க மாதிரி ஃபோட்டோவெல்லாம் காமிக்கிறாங்க. அந்த ஃபோட்டோலாம் பார்த்தா பார்கவிக்கு தர்சன் மேலே தாங்க சந்தேகம் வருது. இதுக்கப்புறம் பார்கவி வீட்டை விட்டு வெளியில் போகலன்னு முடிவெடுத்துடுறாங்க. ஆதி குணசேகரன் அறிவுக்கரசி அன்புக்கரசி மூணு பேரும் நினச்ச மாதிரி இப்போ பார்கவி வீட்டை விட்டு வெளியில் போகிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜனனி சக்தியை தேடி ரோடு ரோடாக அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி அலையும் போது ஜனனிக்கு ஒரு குழு கிடைக்குதுங்க. அதாவது ஒரு நபரை சக்தி இருக்கிற இடத்துக்கு தான் போகிறாருன்ட்டு சந்தேகப்பட்டு அந்த நபரே ஜனனி இப்போ ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. உண்மையிலே அந்த நபர் சக்தி இருக்கிற இடத்துக்கு தான் போகிறாரா இல்லை வேறு எங்கே போக போகிறாரு அப்படிங்கிறது தெரியலைங்க. இதுக்கப்புறம் சீரியலில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஹைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம Red Apple 2.0 subscribe பண்ணுங்கள்.